பகவானுடைய மிகப்பெரிய அழகு என்னன்னா, திருவண்ணாமலையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய எண்ணற்ற சீடர்கள் உலகம் முழுவதும் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திக்கிலிருந்து வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு சிவனடியார் வந்து உட்கார்வார், ஒரு வடநாட்டில் இருக்கிற ஒரு அம்பாளினுடைய உபாசகராக இருப்பார், அவர் வந்து உட்கார்ந்துருப்பார். முருக பக்தர்கள் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. விநாயக பெருமானையே தன்னுடைய தெய்வமாக வந்திருக்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அதி ஆச்சரியமாக பிற மதங்களில் இருக்கக்கூடிய, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஃபாரினர்ஸ் வந்து பகவான்கிட்ட, கிறிஸ்தவ சமயமாக இருக்கட்டும், ஒரு இஸ்லாமிய சமூகத்திலிருந்தும் பகவான்கிட்டலாம் வந்து உட்கார்ந்துருக்கிறதா நம்ம சரித்திரங்கள்ல பார்க்குறோம். பகவான் என்ன பண்ணுவாருன்னா, நீ இதை பண்ணு, இதை நிறுத்து அப்படின்னு சொன்னதே கிடையாது. நீங்க இதை தொடர்ச்சியா, அதாவது எப்படின்னா, நீ இதில் இப்ப வந்துன்னு இருக்க, நீ இனிமேல் நிறுத்திடு அப்படின்லாம் எதுவுமே சொல்ல மாட்டார் பகவான். என்னென்ன அவர்கள் இதுவரைக்கும் எந்த மார்க்கத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மார்க்கத்திலிருந்தும் பல விஷயங்களை அவங்ககிட்ட சொல்லுவார். இதுதான் ஒரு குருவினுடைய அழகு. இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். பெரும்பாலான கேள்விகளுக்கு பகவான் வந்து தட்சிணாமூர்த்தியினுடைய சொரூபமாக இருக்கிறதுனால அந்த மௌனத்திலிருந்தே பதில் சொல்லியிருக்கார். உலகத்திலே வந்து உன்னதமான உபதேசம் என்ன அப்படின்னா, வாக்குனால கூட கிடையாது, அந்த மௌனத்தினால ஒரு உபதேசம் கொடுத்தது தான் மிக உன்னதமான உபதேசம். என்ன அந்த மௌனம் வந்து நாம நினைக்கிற அந்த மௌனம் வாக் மௌனம் கிடையாது, மனசு அடங்கி இருக்கிற மனோமௌனமும் கிடையாது. அது இதையெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய மகா மௌனம் அது. எப்படி வந்து தட்சிணாமூர்த்தி ஆலாலம், அந்த ஆலமரத்தினுடைய அடியில் இருக்கக்கூடிய சனகாதி முனிவர்களுக்கு தன்னுடைய சின்முத்திரையை காட்டி அந்த மௌனத்தினால எப்படி உபதேசம் நடந்ததுன்னு நம்ம புராணத்துல பார்த்திருக்கோம். அதே உபதேசம் ரமண மகரிஷியினுடைய அந்த சன்னதியிலும் பல பேருக்கு நடந்தது.